உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். எல்லாருமே 2024 மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலனை எதிர்பார்த்து ஆவலோடு இருக்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். அந்த பலனைத்தான் இப்போ நாம சொல்ல போறோம். அதாவது அந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாதம் 1ஆம் தேதி 11:57க்கு காலையில கிருத்திகை நட்சத்திரத்துல இருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த ரிஷபத்துக்கு அந்த குரு பகவான் வர்றாங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த 2ஆம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ஆகப்பட்டது எல்லா ராசிக்குமே நல்லா இருக்கும். அதுல ஒரு சில ராசிக்கு கொஞ்சம் அதிகமா நல்லா இருக்கும். அப்போ அந்த 2ஆம் இடத்துக்கு வர்றதுனால பில்டிங் மெட்டீரியல் சம்பந்தப்பட்டது அந்த பிசினஸ்ங்கிற நல்லா இருக்கும். அது போக இந்த உணவுப் பொருள்கள் இது சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், அப்ப டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ், இந்த விவசாயம் சம்பந்தப்பட்டது இது நல்லா இருக்கும். இது போக பெண்கள் அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், ஒரு நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு நல்ல திருப்தியா இருப்பாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியின் பலனாக பெண்களுடைய வாழ்க்கையில நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, அப்போ வந்து ஆண்கள் எப்படி இருப்பாங்க இப்படிங்கிற கேள்வி கூட நீங்க கேட்கலாம். ஆண்களாகப்பட்டது இந்த பீரியட்ல உழைக்க வேண்டிய, தான் வந்து பார்க்க போனா எடுத்த வைராகியத்தை சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நேர காலங்களாகப்பட்டது வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டம் ஆகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட் எப்படி இருக்கும், இதைத்தான் இப்ப நாம் பார்க்க போறோம். அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த குரு பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துல வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது. இந்த கன்னி ராசிக்காரங்களால அவங்களுடைய குடும்பமே களை கட்ட போகிறது. ஒரு சந்தோஷமாக ஒரு தன்னிறைவோடு தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போறீங்க. ஏன் சொல்றேன்னா, இந்த கன்னி ராசிக்காரங்களாகப்பட்டது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் வெளியில காட்டுறது இல்லை, எவ்வளவு சந்தோஷங்கள் வந்தாலும் பெருசா வெளியில காட்டுறது இல்லை. அப்ப அந்த கஷ்டத்தையும் உள்ளடக்கியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், அதுக்கு வந்து பார்க்க போனா முயற்சி பண்ணணும்னு நினைச்சா இந்த 6 மாத காலமும் இந்த ஒரு வருட காலமும் முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா வந்து என்ன பிசினஸ் செய்ய போறேன்னு இது வரைக்கும் தெரியல.
அப்போ வந்து எல்லா விதத்திலையும் முயற்சி பண்றாங்க. அதை போய் பார்க்கறாங்க, அதை போய் பார்க்கறாங்க, இதை போய் பார்க்கறாங்க, எல்லாமே போய் பார்க்கறாங்க இல்லையோ, அது எது செய்வது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்களால வர முடியல. அது போக ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழில அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க, அதுவும் சரியா அமையல. அப்ப இன்னைக்கு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கலாம், ஆனா நல்லா இல்லை. அதே சமயத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த வேலையில இருந்து நம்ம வெளியில வந்து ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற வெறியோட அந்த பிசினஸை தேடிட்டு இருப்பாங்க. அந்த பிசினஸ்ங்கிறது என்ன பிசினஸ் செய்யறது அப்படிங்கிறதே அவங்க மைண்டுக்கு வராது. அப்போ அந்த பிசினஸ்லயுமே குழப்பம், என்ன பிசினஸ் செய்யறதுங்கிறதே தெரியல. எல்லா விஷயத்தையும் தொட்டு தொட்டு பார்த்துட்டு அது இது வந்து பார்க்க போனா நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்குமே எந்த பிசினஸ் செய்யறது அப்படின்னு தெரியாமையே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல ஒரு வேலைக்கு போறவங்க, இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அதுல அவங்க வந்து அவங்களுடைய திறமைக்கு தகுந்த ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்கறாங்க, அது கிடைக்கல. அப்ப அந்த வேலையிலுமே ஒரு திருப்தி இல்லை. அப்ப இந்த இடத்த விட்டு நம்ம வெளி இடத்துக்கு போகலாம், வேற கம்பெனிக்கு போகலாம், வேற பொசிஷனுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு நினைச்சாலும் அதுவுமே அவங்களுக்கு அமையல. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இந்த குரு பயிற்சினால கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டங்கிறது வந்தாச்சு. அப்ப வந்து இந்த காலகட்டத்துல அந்த குரு பகவானும் அந்த சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ஒண்ணு சேர்றாங்க. அந்த சுக்கிரனுடைய வீட்டுலதான் குரு பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாதே சார் இப்படி நீங்க நினைக்கலாம். ஆனால் இந்த கோல்சார பலன்கள் பார்க்க போனா அந்த குருவும் சுக்கிரனும் சேருவது எந்த தோஷமும் இல்லை. அதே சமயத்தில் அந்த குருவும் சுக்கிரனும் சேருவதால் கோடீஸ்வர யோகம். அப்ப இந்த கோடீஸ்வர யோகமாகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு பர்ஃபெக்டாக அமைஞ்சே தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசியில பிறந்த ஒவ்வொருத்தரும், கன்னி லக்னத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். இந்த குரு பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி 5ஆம் பார்வையாக தன்னுடைய ராசியவே பார்க்கிறாரு. அப்ப அந்த ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோம்பேறித்தனம் போயிரும். எதையுமே இன்னைக்கு இல்லை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் போயிரும். இப்பவே செய்யணும், இது உடனே செய்யணும், இந்த ரிசல்ட் உடனே பார்த்த எண்ணங்கள் ஆகப்பட்டது இந்த பீரியட்ல கண்டிப்பாக வரும். கடந்த காலங்கள்ல நீங்க தள்ளி போட்டது, நீங்க வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம் செஞ்ச விஷயங்களாகப்பட்டது இன்னைக்கு நிறைய சேர்ந்து அதனால சோம்பேறித்தனம் வந்து உங்களுடைய உயர்வையும் உங்களுடைய திறமையையும் எல்லாத்தையுமே வந்து பார்க்க போனா பெரிய லெவலில் வளர்ச்சி அடையறதுக்கு விடாம தடுத்து நிறுத்திட்டு இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல, இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல நீங்க வளர்வீங்க, நீங்க வந்து சாதிப்பீங்க, நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க நினைச்ச தொழிலை செய்வீங்க, நீங்க நினைச்ச இடத்துக்கு கண்டிப்பா வருவீங்க அப்படிங்கிறதா இந்த குரு பயிற்சியுடைய பலன். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களாப்பட்டது தன்னுக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு தள்ளி போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போக தனக்கு திருமண வயசு வந்துமே ஒரு இடத்துல பொண்ணு பார்த்துமே, ஒரு பொண்ணு இல்லை, 10 பொண்ணு இல்லை, 20 பொண்ணு இல்லை, எத்தனை பொண்ணு பார்த்தாலும் செட் ஆகாம இருக்குது. அப்ப இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை நிச்சயம் பண்ணியிருந்தாலுமே அதுவும் சிறப்பா வரல. அப்போ அந்த கல்யாணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்ல அது ஏதோ ஒரு பக்கத்துல கட்டாயிரு. அப்ப அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இந்த பீரியட்ல நீங்க பொண்ணு பார்த்தால் அந்த பொண்ணு கண்டிப்பாக செட் ஆகும், நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும், கல்யாண வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும். அது போக பிரிந்த குடும்பங்கள், அதாவது கன்னிராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க தான், ஏதாவது ஒரு நேர காலம் கெட்டு போச்சு, சந்தர்ப்ப சூழ்நிலையில அவங்க வாழ்க்கையில கணவனும் மனைவியும் சண்டை சச்சரவுகள் வாதங்கள் வந்து அது முத்தி போய் பிரியக்கூடிய டைம் வந்துருச்சு. அப்ப அது பிரிந்தவர்கள் சேர்வதற்குண்டான ஒரு நேர காலங்கள் வருமா? கண்டிப்பா அந்த நேர காலம் இப்ப வந்தாச்சு. அப்ப டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தாலும் அந்த டைவர்ஸ் வரைக்கும் போகாமல் ரெண்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து நல்ல வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்குண்டான காலகட்டம் இப்போ வந்தாச்சு. கன்னிராசிக்காரங்களே கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். அது போக கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல், குழந்தையே இல்லாமல் 5 வருஷமாக, 3 வருஷமாக, 10 வருஷமாக குழந்தையே இல்லாம எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க வேணா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல எழுதுங்க, இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கலன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போனா கடந்த காலங்களில் இருந்த அந்த குறை, அந்த குறைபாடுகள் இல்லாத வாழ்க்கை இந்த காலகட்டத்திலிருந்து நீங்க வாழ போறீங்க. அப்ப அதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. அதற்குண்டான முயற்சிகள் நீங்க பண்ணுங்க. மருத்துவ ரீதியாகவோ இயற்கையாகவோ உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு 100க்கு 100% இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள், வெளிநாட்டுல போய் வேலை செய்வதற்குண்டான வாய்ப்புகள், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு தேடி வருது. அப்ப கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அந்த கவலைகள் மறைஞ்சு தான் என்ன நினைக்கிறோமோ அதை சாதிச்சு அதுல சம்பாரிச்சு ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியட்ல வந்தாச்சு. நீங்க நல்லா இருப்பீங்க, இது வந்து உறுதி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா எதற்கும் நீங்க வந்து பார்க்க போனா உங்களுடைய அந்த தாழ்வு மனப்பான்மையை விட்டுருங்க.
நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க, உங்களுக்கு கல்யாணம் நடக்குது, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நீங்க வெளிநாடு போக போறீங்க, வெளிநாட்டில் சம்பாதிக்க போறீங்க அப்படிங்கிற எல்லா விதமான அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல இப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய வீட்டுக்கு ராகு வர்றாங்க. இதற்கு வந்து பார்க்க போனா ஸ்ரீரங்கத்துல சர்வசாந்தி யாகம், இந்த குரு பயிற்சி யாகம் நடக்குது. 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் எந்த ஒரு சோதனைகளும் கஷ்டங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த யாகம் பண்றாங்க. அந்த யாகத்துல ஒரு யானை, ஒரு குதிரை, 20 பசுமாடுகள், அது போக 60 வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரிகள், இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த யாகம் பண்றாங்க. இந்த யாகத்துக்கு வந்து பார்க்க போனா எல்லாரும் கலந்துக்கோங்க. நெட்லயே வந்து நீங்க பணம் கட்டிக்கலாம், நேர்ல போய் பார்த்துக்கலாம், டிவிலையும் ஒளிபரப்பு செய்யறாங்க. அந்த ஒளிபரப்புலையும் நீங்க வந்து தாராளமாக நீங்க பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்க்க போனால் அந்த 3 நாள் கழிச்சு உங்களுக்கு அந்த பிரசாதமும் வீட்டுக்கு வந்து சேரும். இதுல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாருமே பார்த்து சந்தோஷப்படுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே சமயத்தில் இது பார்க்கறதுனால, இதுல கலந்துக்கிறதுனால என்ன நமக்கு நன்மைனா, நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நம்மளுக்கு கஷ்டங்கள் தீரும், நம்மளுக்கு நோய் விலகும், நம்ம வந்து பார்க்க போனால் பல கஷ்டத்துலேருந்து விடுதலை ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வருவோம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல கன்னிராசியில பிறந்தவங்க என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றீங்க, நீங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நீங்க தொடர்ந்து பார்த்து எனக்கு ஊக்குவிப்பு தர்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்துல உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.